Hello மக்களே, வணக்கம். நான் உங்க வெண்பா. நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா February 17 அன்னைக்கு நம்ம ஸ்பைஸ் அரேனா பெனாங்ல for the very first time legendary Hariharan அவங்களுடைய லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. ஆமாங்க, Hello Creative proudly presents the legendary Hariharan அவங்களுடைய லைவ் இன் கான்சர்ட். அங்க அவங்களுடைய சூப்பரான பாட்டெல்லாம் நம்ம கேட்டு வைப் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம நான் வந்து அங்க மாசா உங்களுக்காக ஹோஸ்ட் பண்ண போறேன். I can't wait guys. சீக்கிரமா டிக்கெட்ஸ் புக் பண்ணுங்க, ஃபன் பண்ணலாம்.
பினாங்கு சிவசாந்தா தர்ம மருத்துவ முகாமின் ஏற்பாட்டில் மாதமொரு இலவச மருத்துவ பரிசோதனை மையம் 1 Penang river road Jalan Sungai Tamil பள்ளி அருகில் அமைந்துள்ள அம்மையத்தின் கட்டிடத்தில் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் இம்மாதத்திற்கான சேவை எதிர்வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறும். மருத்துவத்துறையில் மிகவும் தேர்ச்சி பெற்ற மருத்துவர்கள் இம்முகாமில் இலவச சிகிச்சை வழங்குவதோடு நல்ல உடல் ஆரோக்கிய மருத்துவ சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளையும் வழங்குவார்கள். உடல் மற்றும் குடல் ஆகியவற்றின் சிகிச்சை நிபுணர் டாக்டர் விஜயா ராமசாமி அவர்கள் உடலின் முக்கிய பகுதியான கிட்னி தொடர்புடைய பகுதிகளையும் அதில் உருவாகும் கல் மற்றும் சதைப்பிடிப்பு மற்றும் அஜீரணக் குறைவு இதனால் ஏற்படும் இரத்த அழுத்தம் ஆகியவற்றின் சிகிச்சை நிபுணர் ஆவார். இவருடன் டாக்டர் சுவாரண சிங் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் டாக்டர் கெவின் ராஜ் பொது மருத்துவம் ஆகியோர் இம்முகாமில் பணியாற்ற வருகின்றனர். மேலும் இவர்கள் இம்முகாமில் பரிசோதனை செய்யும் நபர்களின் உடல் நலத்திற்கேற்ப மருத்துவச் சான்றிதழும் மருத்துவமனைகளுக்கு தேவையான தகுதி உறுதி கடிதங்களும் வழங்குவர். இதன் மேல் விவரங்களுக்கு தொடர்புக்குரியவர் திரு ப. முருகையா, தொலைபேசி எண் 0164449246.